எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம உடலோட கால்சியம் குறைபாட்டை நீக்கி மூட்டுகளுக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு ட்ரிங்கை தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதாவது ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல் வாசல்ல ஒரு தள்ளு வண்டியில் வந்து மாங்காய், நெல்லிக்காய், எலந்த பழம், அப்புறம் கொடுக்காய் புளியெல்லாம் விற்பாங்க. அதுவும் இந்த கொடுக்காய் புளி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, கொருக்களிக்காய்னு சொன்னால் தான் இங்கே நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இப்போல்லாம் அந்த கொருக்களிக்காயை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை சாப்பிட்றதும் ரொம்ப தீங்கு அப்படிங்கிற சொல்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் நம்மளுடைய கால்களுக்கு பலம் தரக்கூடிய சக்தி இதுல நிறையவே நிறைஞ்சிருக்குங்க. அதுவும் இதுல கால்சியம் சத்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நம்மளுடைய போன் டென்சிட்டியை கூட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம துவர்ப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்புன்னு இப்படி பல சுவைகளும் அதுல அடங்கியிருக்கு. இதை யூஸ் பண்ணி தான் அந்த ட்ரிங்கை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் கொஞ்சமா கொடுக்கா புளி எடுத்து வச்சிருக்கேன். இதோட தோலை எடுத்துடலாம். அதே மாதிரி உள்ள இருக்க விதையும் வேணாம். ஸோ அதையும் எடுத்துக்கிறேன். இது வந்து பங்குனி சித்திரை மாதங்களில் ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் இதை தாராளமாக வாங்கி தவறாமல் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இப்போ இது வந்து காடுகளில் விளையிறது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக மண் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட கொஞ்சமாக பனங்கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை இதோட சேர்த்து லைட்டாக கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம போட்ட பனங்கற்கண்டு எல்லாமே கரைஞ்சிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கொடுக்காய் புளிகளை போட்டுக்கலாம். இது கூடவே அந்த பனங்கற்கண்டு தண்ணியும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். இதில் கொஞ்சமாக காய்ச்சிய பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு தேவையான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த கொடுக்காய் புளி கிடைக்கிற சீசனில் வாங்கி வச்சு இதை அடிக்கடி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மூட்டுகளில் வலி இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூட்டுகளுக்கு தேவையான கால்சியமும் கிடைக்கும். ஸோ உங்கள் கால்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முக்கியமாக இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இது அல்சர் குணப்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான ட்ரிங்க் இது. ஸோ இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மூட்டுகளில் ஏற்படுற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிடும். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த் டிப்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.